Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தியானத்தினுடைய தலைப்பு பாழாக்குகிற அருவருப்பு. அதற்கான வசனம் எங்கே இருக்குதுன்னா மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். மேலும் பாழாக்குகிற அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். இப்போ ஏசப்பா சீஷர்களோட பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த வசனத்தை அவர் அவர்களுக்கு தனியாக சொல்றார். இப்போ பாழாக்குகிற அருவருப்பு யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல இந்த பாழாக்குகிற அருவருப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா இந்த வசனத்தை வாசிங்க. நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். இப்போ பிசாசு தனியா வருவான் அப்படின்னு பார்த்தா அவன் தனியா வராம அவனுக்குன்னு ஒரு கூட்ட ஜனத்தை அவன் கூட்டிட்டு வருவான். அப்ப இந்த பிரபுவோட ஜனங்கள் நகரத்தை அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா எருசலேம்னு அர்த்தம். பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? எருசலேம்ல இருக்கக்கூடிய ஆலயம்னு அர்த்தம். இப்போ இவன் வந்து முதல்ல நகரத்தை தான் பிடிப்பான். அதுக்கப்புறம் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவன் தன்னை தானே தேவன் என்று காட்டிக்கொண்டு உட்காருவான் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தின்படி நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பிசாசு, அதாவது வரப்போகிற பிரபுன்னு சொல்லக்கூடிய பிசாசு ஏன் எருசலேம் நகரத்தை குறி வைக்கணும் அப்படின்னா, நம்ம வேதம் சொல்லுது அது ராஜாவின் நகரம். அதற்கான வேத வாக்கியம் மத்தேயு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. ஏசப்பா அந்த மலை பிரசங்கத்துல சொல்லி இருப்பாரு, எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது ராஜாவின் நகரம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, அது சமாதானத்தின் நகரம்னு வேதம் என்ன பண்ணுது சொல்லுது. அதற்கான வேத வாக்கியம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆறு ஏழு. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பார்களாக. அடுத்த வசனம் பாருங்க, ஏழாவது வசனம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இப்போ எருசலேமினுடைய அலங்கத்துக்குள்ளே வந்து சமாதானம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா ஒரு சமாதானத்தின் நகரமாக இருக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சுதான் பிசாசு முதல்ல எதை குறி வைக்கிறான்னா எருசலேமை குறி வைக்கிறான். இவன் எருசலேமை ஏன் குறி வைக்கணும்னா அங்கதான் இருக்கிற இயேசுவினுடைய தேவாலயம் இருக்கு. அங்கதான் இவன் போய் உட்கார்ந்து அந்த எருசலேமை ஆளப் போகிறான் அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவா சொல்லுது. ரெண்டாவது கேள்வி, பரிசுத்த ஸ்தலத்தை ஏன் குறிவைக்க வேண்டும்?
அப்படின்னு கேட்டா தானியேல் ஒன்பது இருபத்தி ஆறுல என்ன சொல்லுது? வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அழித்து போடுவார்கள். அப்போ பரிசுத்த ஸ்தலத்தை அழித்து போடுவதற்காக பிசாசு அந்த ஆலயத்தை பிடிப்பான். சரி, பரிசுத்த ஸ்தலத்தை அவன் எப்படி அழித்து போடுவான் அப்படின்னா, தானியேல் பன்னெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல பரிசுத்த ஜனங்களுடைய வல்லமை அவன் சிதறடிப்பான். கடைசி காலத்திலே வேதத்தை பற்றிய அறிவு பெருகி போகும். அநேகர் வந்து தங்களை பரிசுத்தவான்களாக மாற்றிக்கொள்வதற்கு ஆலயத்துல வந்து ஜெபம் பண்ணி தங்களை பரிசுத்தவான்களாய் மாற்றினதுக்கு அப்புறம் இந்த இடத்துல பிசாசு அந்த பரிசுத்தவான்களுடைய வல்லமையை சிதறடிச்சு பிசாசுக்கு கீழே அவங்கள வச்சு அவங்கள கொடுமைப்படுத்த போறான். அதனால ஆலயத்தினுடைய பரிசுத்தம் கெட்டு போகும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இவன் நகரத்தை பிடிச்சிட்டான், பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ள வர வரணும். ஆனா இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு விஷயம் இருக்கும். ஆலயத்திலிருந்து பலியும் காணிக்கையும் ஒளிந்து போகும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பலியும் காணிக்கையும் ஒளிய பண்ணுவார். இந்த வசனம் எங்க இருக்குது அப்படின்னா தானியேல் ஒன்பது இருபத்தி ஏழுல இந்த வசனம் இருக்கு. அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒளிய பண்ணுவார். இந்த அவர் அப்படிங்கிறது அந்தி கிறிஸ்துவ குறித்து கொடுக்கக்கூடிய வசனம் அல்ல. அந்த அவர் அப்படின்றது பிதாவை குறித்து கொடுக்கக்கூடிய வசனம். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, இந்த உடன்படிக்கை அப்படின்றது புதிய உடன்படிக்கை அல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய உடன்படிக்கையை கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார். அது எந்த உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி அடுத்த பிரசங்கத்துல நம்ம பார்க்கலாம். ஏன்னா அதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். அப்போ உடன்படிக்கையை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையும் ஒளிய பண்ணுவார். இந்த இடத்துல வாரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறனால இது வெறும் ஏழு நாட்களாக நம்ம கருத முடியாது. யூதர்கள் முறைப்படி வாரம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து டைரக்டா நம்ம யூத யூத மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னா அந்த வாரம் அப்படின்றது அது ஷாபுவா அப்படின்னு சொல்லி குறிக்கப்படுகிறது. அப்போ ஷாபுவா என்று சொன்னால் ஏழு வருஷம். அப்போ ஒரு வாரம் அப்படின்றத ஒரு ஷாபுவான்னு நம்ம மாத்தினோம்னா ஒன்று இன்ட்டு ஏழு ஏழு வருஷம். இந்த ஏழு வருஷத்துல முதல் மூன்றரை வருஷம் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். இந்த மூன்றரை வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அருவருப்பான செட்டைகளோட பாழாக்குகிறவன் வந்து எங்க இறங்குவான் அப்படின்னா அவன் ஆலயத்துல தான் இறங்குவான் அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பிசாசு பாழாக்குகிற அருவருப்பு நகரத்தையும் பிடிச்சிட்டான், தேவ ஆலயத்தையும் பிடிச்சிட்டான். சரி, அடுத்ததாக கடைசிக்கு வந்துட்டோம். இவன் எப்படி அழிந்து போவான், இவனை கர்த்தர் எப்படி அழித்து போடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினால அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினால அவனை நாசம் பண்ணுவார். அப்போ வாயின் சுவாசம்னா என்ன? எதனால கர்த்தர் அவனை வந்து வாயின் சுவாசத்தினால அழிக்கிறாரு? அப்ப இந்த இடத்துல ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஆனால் பிசாசு ஆலயத்துக்கு வந்து பகிரங்க ஆட்சி செய்யறதுக்கு முன்பாக ரகசிய வருகை வந்துடும். வந்து நம்ம எல்லாரும் என்ன பண்ணப்படுவோம்? ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். வாயின் சுவாசம்னா என்ன அப்படின்னா, இதுல என்ன இதுல என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்கு? மூச்சு காத்துனால தானே ஏசப்பா அவன் அழிப்பார் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது கிடையாது. வாயின் சுவாசமாகிய மனுஷனை வச்சுதான் கர்த்தர் பிசாசை வந்து அழிக்க போறாரு. ஏசப்பா என்ன பண்ணார் அப்படின்னா, ஆதாம உருவாக்குனதுக்கு அப்புறம் தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவன் மேல ஊதினான். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த ஊதுதல் அப்படின்ற நிகழ்வு வாயின் மூலமா தான் நடக்குது. அப்ப கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற சுவாசம் நமக்குள்ள சென்று ஜீவனை கொடுக்கறதுனால மனுஷனுக்கு இன்னொரு பேரும் இருக்கிறது, வாயின் சுவாசம். கர்த்தர் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அர்மெகதான் யுத்தத்துல பிசாசோட சண்டை போடுறதுக்காக நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
அதனால் நல்ல போராட்டத்தை போராடுங்க, ஓட்டத்தை முடியும் முடிப்போம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம், யுத்த களத்தில் பிசாசை சந்தித்து அவனை தோற்கடிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.